ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ நம்ம அல்லேலூயா சேகர் பாபு இருக்காரு, அவர் வந்து முருகர் மாநாடு வந்து சங்கிகளின் மாநாடுன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்?
சங்கிகள்னா என்ன? சா ஆமாம், இந்துக்களின் மாநாடு தான், இந்துக்களின் மாநாடு தான்.
இந்துக்கள் எல்லாரும் சங்கிகளாம், பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே சங்கிகள்
இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டு வகையான ரெண்டு வகையாக நம்ம பிரித்து சொல்லலாம். ஆனால் ஒரே வகையான மக்கள் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் இருக்காங்க. சிலர் ஓடி வந்தவங்களும் இருக்காங்க, தமிழ் பேசிக்கிறாங்க, அதனால தமிழர்கள் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நிஜத்தில் அவங்க தமிழர்கள் கிடையாது, அவங்க வேறு ம பிரதேசங்கள்லேருந்து ஓடி வந்தவங்க.
கிடையாது,
அவங்க தமிழை வஞ்சிக்கிற மாதிரி, தமிழுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி, தமிழை அழிக்கிற மாதிரி. இப்போ கூட அமித்ஷா அவர்கள் வந்திருந்தப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் ஏன் அந்த உயர்கல்வி பாடங்களை வந்து தமிழில் ஏன் பதிய மாட்டேங்கிறீங்க, தமிழ் புத்தகம் ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க, ஏன் ஆங்கிலத்திலே வச்சுருக்கீங்க, பிற மாநிலங்கள்லாம் அந்தந்த தாய்மொழிகளில் பண்ணுறாங்களே, நீங்கள் ஏன் அப்படி பண்ணலை அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் கேட்டிருக்கிறாரு இந்த அரசாங்கத்திட்ட. இன்னும் இவங்ககிட்ட இருந்து பதில் வரலை. இவங்க தமிழுக்கு விரோதிங்க தான், இவங்க பக்கத்தில் இருந்து ஓடி வந்தவங்க, இவங்க உண்மையான தமிழர்கள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழன்னு சொன்னாலே அவன் இந்து தான். அதாவது இந்துவாக இருக்கிற தமிழன் இருக்கிறான், மதம் மாறி இருக்கிற தமிழன் இருக்கிறான். அதாவது இந்துவாக இருக்கிற தமிழன் இருக்கிறான், இந்துவாக இருந்த தமிழன் இருக்கிறான். ஒன்னிலே இந்துவா இருந்தவன் அல்லது இந்துவா இருக்கிறவன், மொத்தத்தில் எல்லாரும் இந்துக்கள் தானே.
இந்துக்கள் தான்
அதனால முருகன் மாநாடு இந்துக்களுடைய மாநாடு தான். இந்துக்களுடைய மாநாடை தான் அவர் சங்கிகள் மாநாடு. சங்கினா ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கத்தை அவர் அப்படி சொல்கிறாரு. ராஷ்டிரிய சுயம்சேவக சங்க சங்கத்தை தான் அவர் சங்கம் சங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த சங்கத்தில் வந்து நம்மவர்களை பற்றி, நம்முடைய தேசத்தவர்களை பற்றி, தேசபக்தியை பற்றி, நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி கற்பிக்கிறாங்க, மக்களை ஒருங்கிணைக்கிறாங்க ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில். அவங்க வந்து அரசியல் பண்ணுறதில்ல, கையாடல் பண்ணுறதில்ல, திருடுறதில்ல, சாராய வியாபாரம் பண்ணுறதில்ல.
கிடையாது,
அதனால சங்கிகள்னு அவர் சொல்லிக்கிட்டா சொல்லிக்கட்டுமே, அதனால என்ன தப்பு இருக்குது? அதனால ஒன்றும் தவறு இல்லை. இது வந்து இந்துக்களுடைய மாநாடு தான். அவருடைய மொழியில் சொல்கிறதா இருந்தால் சங்கிகளுடைய மாநாடு தான்.
சங்கிகளின் மாநாடு.
வணக்கம்.
நன்றி.